நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு பெயிண்டிங் பண்ண நல்லா சைனிங்காக நல்லா மினு மின்னு இருக்கும். அது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்ட போகிறோம். பாருங்கள், இந்த தூணுக்கு வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு சைனிங்காக நல்லா மினு மின்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தக தகன்னு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமான பெயிண்ட் வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. அது எப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். அதேமாதிரி இது நம்ம கோல்டு பெயிண்ட் ரெடிமேடாக வாங்கி யூஸ் பண்ணுவோம், அது சூப்பராக செம்மையாக இருக்கும். அதேமாதிரி கோல்டு பெயிண்ட் எந்த அளவுக்கு தக தகன்னு இருக்கோ அதே மாதிரி இந்த கலர் பெயிண்ட்டு தக தக நல்லா மினு மின்னு தெரியுறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான பெயிண்ட்டை வாங்கி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறது தான். ரெடிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏஷியன் பெயிண்டில் வர அப்பாக்ஸ் அல்டிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் வாரண்டி உள்ள பெயிண்ட் இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 8 வருஷம் வாரண்டி உள்ள பெயிண்ட்டாக வந்து மாற்றிருக்காங்க. இது என்ன பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பெயிண்ட், ஓகேங்களா. அந்த சில்வர் பெயிண்ட் நல்லா ஒயிட்டாக இருக்கும், நல்லா மின்னு மின்னு இருக்கும். இந்த பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேறு வேறு கலரை பெயிண்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். இந்த பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 400 ml தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த சில்வர் பெயிண்ட்டு இங்கே காமிச்சிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி இது ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1516 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த சில்வர் பெயிண்ட்டு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் கலர் பெயிண்ட்டு நல்லா ஒயிட்டாக இருக்கும். நம்ம இதை வந்து சில்வர் கலர் வேணுமா சில்வர் டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் பெயிண்ட்டை வேறு ஒரு கலரில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணும் பட்சத்தில் இன்னும் வேறு லெவலான கலர் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம எல்லாமே டார்க் கலராக வாங்கி இது மாதிரி ரெட் கலரு, எல்லோ, இது மாதிரி எந்த ஒரு கலராக இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா டார்க் கலராக வாங்கி இந்த சில்வர் பெயிண்டில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடிக்கும் பட்சத்தில் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா சைனிங்காகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி டார்க் கலராக வாங்கி சில்வர் பெயிண்டில் ஊற்றி மிக்ஸ் பண்ண பட்சத்தில் சில்வர் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் லைட்டாக ஒயிட்டாக இருக்கிறதால நம்மளுக்கு வந்து டார்க் கலராக ஊற்றும் பட்சத்தில் லைட் கலராக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம டார்க் கலரை ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறோம். இப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பெயிண்டில் இந்த மாதிரி நிறைய விதமான கலர், நம்மளுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடிக்கும் போது நம்மளுக்கு இந்த மாதிரி கலர் கலராக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்காக கோல்டு பெயிண்ட் எந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்கோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கோம். ஏஷியன் பெயிண்டில் சில்வர் பெயிண்ட்டும், ஏஷியன் பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாக்ஸ் அல்டிமா கலர் டார்க் கலர்லாம் வாங்கிட்டு வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணி அடிச்சிருக்கோம். எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த சிம்பிள் ட்ரிக்ஸ் வந்து நிறைய பேர் தெரியாது, நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. அதுக்காக தான் அந்த பதிவு. பாருங்கள், ஒரு டார்க் ரெட்டை வந்து சில்வரில் ஊற்றி அடிக்கும்போது நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அதேமாதிரி ப்ளூ கலரை ஊற்றி அடித்தா அது ஒரு கலராக கிடைக்கும். அதே மாதிரி எல்லோவில் ஊற்றி அடிக்கலாம். நீங்கள் எல்லா கலர்லேயுமே ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம், செம்மையாக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சைனிங்காக இருக்கிற பெயிண்ட் வந்து வேறு ஏதாவது ரெடிமேட்டாகவும் உங்களுக்கு டேரெக்டாக வாங்கி அடிக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் கோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில்வர் பெயிண்ட்டும் ஏதாவது ஒரு டார்க் கலரும் மிக்ஸ் பண்ணி தான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம், யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுதான் உங்களுக்கு வந்து இந்த தகவலாக சொல்கிறோம். அதேமாதிரி அவுட்டரில் நீங்கள் பெயிண்டிங் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டச்சர் பட்டிலாம் பண்ணுவீங்க. அந்த மாதிரி டச்சர் பண்ணிட்டுலாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டச்சர் பட்டி மேலே ப்ரைமர் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சில்வர் பெயிண்டில் ஏதாவது ஒரு கலரை ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்களா இன்னும் வேறு லெவலில் நல்லா மினு மினு சைனிங்காக இருக்கும். நீங்கள் நிறைய பில்டிங்கில் வந்து அவுட்டர்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா மினு மினு நல்லா சைனிங்காக குவாலிட்டியாக தெரியும். அது இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய பெயிண்டிங் சர்வீஸ் தேவைன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். பில்டிங்கோட ஃபோட்டோ அனுப்புங்க, இல்லை கோவில் இருந்தாலும் ஃபோட்டோ மட்டும் அனுப்புங்க. அனுப்புனீங்கன்னா நானே உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். எனக்கு அதிகமாக ஃபோன் பண்ணாதீங்க, என்னால் எடுக்கிறதுக்கு முடியாது. நான் அதுக்காக தான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து என்னுடைய சர்வீஸு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ஒர்க்குக்கு வந்து என்ன ப்ரைஸ் வாங்குறேன்ற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். என்னுடைய சர்வீஸ் தேவைன்றவங்க மீண்டும் சொல்கிறேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி பெயிண்டிங் சம்மந்தமாக தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.